ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன் நான். இதை மிக்சிங் பவுலில் போட்டு 2-3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். ஜவ்வரிசி கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 4-5 பாதாம் பிசின் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே 2-3 தண்ணி ஊற்றி நான் பாதாம் பிசினை கழுவி தான் வச்சுருக்கிறேன் நான். இப்போ மிக்சிங் பவுலில் போட்டு நல்ல தண்ணி ஊற்றி 8 ஹவர் ஊற வைக்கலாம். இது ஓவர் நைட் ஊறட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கலாம். இப்போ 8 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நம்ம 4-5 தான் போட்டோம் பாருங்கள். இப்போ எவ்வளோ நல்லா புசு புசு நிறைய நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி 8 ஹவர் ஊறிச்சு. திறந்து பார்க்கலாம். ஜவ்வரிசியும் நல்லா ஊறிச்சு. நல்லா சாப்பிட்டா நம்ம இதை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படியே கூட பால் ஊற்றி சக்கரை போட்டு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு முழு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். தேங்காய் நைஸாக அரைச்சாச்சு. இது ஃபஸ்ட்டு பால் மட்டும் இருந்தால் போதும். செகண்ட் பால்லாம் எடுத்தால் ஏதாவது குழம்பு கூட வச்சுக்கலாம், வேஸ்ட்டு கிடையாது. நமக்கு திக்கான பால் தான் நமக்கு தேவை. இப்போ ஒரு ஜல்லடை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச பாதாம் பிசினில் ஊற வச்ச ஜவ்வரிசியை போட்டுடலாம். பாதாம் பிசினு ஜவ்வரிசி இருக்கிற அதே மிக்சிங் பவுல்லையே நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிற தேங்காய் பாலையும் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான சர்க்கரை 150 கிராம் போட்டுடலாம். நான் சர்க்கரை போடுறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் பால் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு தேங்காய் பால் மட்டும் இல்லை, கூடுதல் சுவை கொடுக்கறதுக்காக நான் 2 ஸ்பூன் பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பால் பவுடரில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றி கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கலாம். பால் பவுட்ரு தேங்காய் பாலில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிற ஜவ்வரிசி தேங்காய் பாலில் மிக்சியில் நம்ம கரைச்சி வச்ச பால் பவுடரையும் போட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 20 முந்திரி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் முந்திரி எடுத்துக்கலாம். 20 பாதாம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பாதாம் முந்திரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இது எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் வாசனைக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஏலக்காய் இல்லாட்டினா ஏதாவது எது எசன்ஸ் போட்டுக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் தான் 2 ட்ராப்ஸ் விட்றேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுப்பு பக்கமே போகாமல் குளு குளுன்னு ஹெல்த்தியான பாதாம் பிசுனு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி போடுறேன். அதையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் செஞ்சு கொடுங்க. குளு குளுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.